அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, முழு பாலஸ்தீனை நோக்கிய பயணத்தில் ஏற்பட்ட ஒரு பெரும் தடையை நேற்று நீக்கி இருக்கின்றான் அல்லாஹ். மாஷா அல்லாஹ், மக மகத்தான ஒரு வெற்றியை போராளிகளுக்கு, உயிரை அவனுடைய பாதையில் தத்தம் செய்தவர்களுக்கு தந்திருக்கின்றார். ட்ரம்ப்பினுடைய மிகப்பெரிய பீத்தல், அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாளிலிருந்தே I will let loose hell in Gaza, காசாவில் நரகத்தை ஏற்படுத்துவேன் என்று சொன்னவர் இப்பொழுதே நரகத்தில் இருப்பவர்களுக்கு பயங்கரமான வேதனைகள் உண்டு என்று நாம் படித்திருக்கிறோம். ஆனால் எல்லாவற்றையும் மிஞ்சி அவமானமும் உண்டு என்பதை இப்பொழுது நாம் ட்ரம்புடைய அறிவிப்பிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. ட்ரம்ப் பட்ட அவமானத்திற்கு அளவே இல்லை. சனிக்கிழமை பன்னெண்டு மணிக்கு எல்லா அழைத்து செல்லப்பட்டவர்களையும் அல்லது பிணை கைதிகளையும் விடவில்லை என்று சொன்னால் மீண்டும் நரகம் வந்துவிடும் என்று சொன்ன ட்ரம்ப்பு நரகத்தில் வீழ்ந்து கிடக்கிறான். அவமானம் அவனை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. பாலஸ்தீன போராளிகள் நல்ல முஸ்லிம்களின் அடையாளமாக இறைவன் சொல்லுகின்ற கொடுத்த வாக்குறுதியை மீறாமல் அதிலேயே நிற்பந்த நிற்பவர்கள், ஒப்பந்தங்களை மீறாமல் நிற்பவர்கள் என்று இறைவன் கூறுகின்றான். அதன்படியே தொடக்க காலத்தில் அவர்கள் ஒத்துக்கொண்ட அந்த மூன்று பேரை மட்டுமே விடுவித்தார்கள். அதற்கு பதிலாக முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது பேரை இஸ்ரேலில் இஸ்ரேல் வெளியிட்டது. ஹெல்லும் வரலை, இதுவும் வரலை. ஆனால் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் சகோதர சகோதரிகள் சொர்க்கத்தில் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுடைய சகாதத்தின் மேல் எழுப்பப்பட்டதுதான் நேற்று ட்ரம்பையும் நத்தியான்குவையும் ஒட்டுமொத்தமாக வீழ்த்திய போராளிகளின் வெற்றி, இறைவன் வழங்கிய வெற்றி அது. அதில் நான் நேற்று சொன்னது போல மேலை நாட்டு ஊடகங்கள் திரும்ப திரும்ப எழுதுகின்றன, Trump and Netanyahu are getting defeated again and again and again. இப்பொழுது இன்னொரு எகெயின் சேர்த்துவிட வேண்டும். அவர்கள் மீண்டும் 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 அவமானப்படுகிறார்கள், தோல்வி அடைகிறார்கள். தோல்வி மட்டுமில்லை, அவமானமும் உண்டு இதில் சேர்ந்து.
ஆக ட்ரம்புக்கு இப்பொழுதுதான் புத்தி போதை தெளிகிறது என்று சொல்ல வேண்டும். புத்தி இருப்பதாக நமக்கு தெரியவில்லை. ஒரு போதை, அதிகார போதை தலைக்கு மேல் ஏறி இருந்தது. இப்பொழுது அது ஓரளவுக்கு தெளிந்திருக்கும் என நம்புகிறோம். அடுத்து அமெரிக்க நீதிமன்றங்கள் அடுத்தடுத்து அவருடைய உத்தரவுகளை எல்லாம் முடக்கி கொண்டு இருக்கின்றன. நேற்றும் ஒரு உத்தரவை, இந்த உதவிகளை நிறுத்திய உத்தரவை முடக்கி இருக்கின்றன. அதனால் அவருக்கு அங்கேயும் பொத்து பொத்தென்று விழுந்து கொண்டிருக்கிறார். பதவியேற்ற இருபது நாட்களுக்குள் இவ்வளவு பெரிய அவமானத்தை சந்தித்த ஒரே கிரிமினல் குற்றவாளி ஆனால் அமெரிக்காவின் அதிபர் ட்ரம்ப். இப்போ வெளியிடும் போது இந்த முன்னூற்றி அறுபத்தொன்பது பேரை இஸ்ரேலுடைய சிறைகளில் இருந்து வெளியிடுகின்ற போது கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டினதை தொலைத்து விட்டோம் என்று காட்டுவதற்காக அவர்களுக்கு டேவிட் ஸ்டார் ஆஃப் டேவிட் லோகோவை அணிந்த வெள்ளை உடைகளை அணிந்து அவர்களுடைய அவர்களை முழங்காலிடச் செய்து அதன் பிறகு வெளியிட்டு இருக்கிறார்கள். அவமானப்படுத்தி விட்டார்களாம். அவமானம் யாருக்கு? உனக்கு. உலக வீதியில் உலகெங்கும் மிகப்பெரிய அவமானத்தை சந்தித்து கொண்டிருக்க நெதன்யாஹூ நேற்று இப்படி ஒரு ஈனச் செயலை செய்திருக்கின்றான். அந்த ஸ்டார் ஆஃப் டேவிட் லோகோவுக்கு அவர்கள் சட்டையில் அணிந்திருந்த அந்த லோகோவுக்கு ஏழு குணங்களாம். அவை என்னமெல்லாம் தெரியுமா? எடுத்த உடனேயே கைண்ட்னஸ் என்று சொல்லுகிறார்கள், இரக்கம். இரக்கம் என்பதே இல்லாதவர்கள்தான் இந்த ஜியோனிஸ்டுகள், அவர்களுக்கு தலைமை தாங்குகின்ற நெதன்யாஹூ. அடுத்தது சியூரிட்டி, அவங்க ரொம்ப அக்கறையுடன் இருப்பார்களாம். அடுத்தது ஹார்மனி, ஒற்றுமையாம். யாரிடத்தில் பேசுவது ஒற்றுமையை? சகோதரர்களை, ஒரு உண்மையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். காசாவினுடைய வளாகத்தில் இருந்து அரு அழைத்து வரப்பட்ட ஹாஸ்டேஜஸ் அல்லது என்னுடைய மொழியில் அழைத்து வரப்பட்டவர்கள் இருபத்தி மூன்று நாடுகளை சார்ந்தவர்கள். ரியலான யூத மதத்தை பின்பற்றுகின்ற ஹெரிடிமில் ஒருதம் கூட அங்கே கிடையாது. ஏனென்று சொன்னால் பார்டர் ஏரியா ஆபத்தானது, எல்லைப்புற ஏரியாக்கள், இஸ்ரேலின் எல்லைப்புற பகுதிகளெல்லாம் ஆபத்தானவை என்று அவன் யாரையெல்லாம் குறைந்த அல்லது தாழ்ந்த யூதர்கள் என்று நினைக்கின்றானோ அவர்களைத்தான் அங்கே கொண்டு குடியேற்றுகிறார் என்ற உண்மை மீண்டும் ஒரு ஒரு முறை பிரகடனப்படுத்தப்படுகின்றது. இதை வைத்துக்கொண்டு ஹார்மோனியை பற்றி பேசுகின்றார். அடுத்தது பிரிசர்வன்ஸ், பொறுமை. உனக்கு என்னடா பொறுமை? பொறுமை என்னுடைய சகோதரிடத்தில் கற்றுக்கொள்ள வேண்டும். உலகம் கற்றுக்கொண்டு இருக்கிறது. அதன் பயனாக உலகெங்கும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்பவர்கள் பெருகி கொண்டிருக்கிறார்கள். ஸ்பிளண்டர், அழகு. என்ன அழகு? இதையெல்லாம் சொல்லிவிட்டு அடுத்தது ஃபவுண்டேஷன் அண்ட் லாயர் லாயல்ட்டி என்று சொல்லுகிறார்கள். ஏழு குணங்கள். இவற்றை காட்டுவதுதான் அந்த சோஸ்திக் சிம்பல் என்று விளக்கம் வேறு சொல்லுகிறார்கள். ஆனால் நேற்று பத்திரிகைகளெல்லாம் என்ன சொல்லியது என்பதை ஆங்கிலத்தில் அப்படியே பதிவு செய்கிறோம். இஸ்ரேல் எப்படி அந்த பாலஸ்தீன கைதிகளை நடத்தியது என்பதற்கு நேர் மாறாக நடந்து கொண்டார்கள் Hamas. In contrast to the To to the retrieve from the Zionist commitment, the Hamas treated the prisoners well and they were dignified. Hamas அவர்களுடைய கைதிகளிலே இருந்த கைதிகளை மிகவும் கண்ணியமாகவே நடத்தினார்கள். அவர்களுடைய கண்ணியத்தை காப்பாற்றினார்கள். நன்றாக உணவளித்து வைத்திருந்தார்கள். இவையெல்லாம் யூதர்கள் எப்படி, அதாவது ஜியோனிஸ்டுகள் எப்படி யூத சிறைகளிலே இருந்த பாலஸ்தீனிகளை நடத்தினார்களோ அதற்கு நேர் எதிரானது. அது ஏன் அப்படி எதிராக இருக்குன்னா, இஸ்லாமுங்கிறது ஹக், உண்மை, மற்றவையெல்லாம் பாத்தில். ஜியோனிசம் மிகப்பெரிய பாத்தில். பாத்தில் என்றால் அறியாமை. அந்த மௌட்டிகத்தில் இருப்பதற்கும் இஸ்லாத்திற்கும் இடையே உள்ள இருட்டுக்கும் வெளி வெளிச்சத்திற்கும் இடையே உள்ள அந்த வேறுபாட்டை இந்த கைதிகள் விவகாரத்திலே போராளிகள் குழுக்கள் காட்டியிருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஆக அந்த உடைகளை அணித்த மூலம் நான் அவமானப்படுத்திவிட்டேன் என்ற எண்ணத்தை நொடிப்பொழுதில் தகர்த்திருக்கிறார்கள். அந்த கைதிகளை வந்தவுடன் காசாவினுடைய எல்லைகளுக்குள்ளால் முன்னூற்றி முப்பத்தி மூன்று பேர் காசாவை சார்ந்தவர்கள் விடுவிக்கப்பட்டவர்களில் முப்பத்தி ஆறு பேர் வேறு பகுதிகளை சார்ந்தவர்கள். அந்த முன்னூற்றி முப்பத்தி மூன்று பேரும் அந்த முப்பத்தாறு பேரும் எல்லோருமே வெளியே வந்தவுடன் அந்த உன்னுடைய வெண் உடையை, ஸ்டார் ஆஃப் டேவிட் லோகோவை எரித்திருக்கிறார்கள். அதன் மூலம் இஸ்ரேலுக்கு அழிவு மிக பெரிய நெருக்கத்தில் இருக்கிறது என்பதை சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது இஸ்ரேல் நெதன்யாஹூ மிகப்பெரிய அளவில் ட்ரம்பை அவமானப்படுத்தி இருக்கிறார். என்னவென்று சொன்னால், நேற்று காலை எட்டு முப்பது மணிக்கு கைதிகளை விடுவதற்கு, அழைத்து செல்லப்பட்டவர்களை விடுவதற்கு போராளிகள் அழைத்து வந்து ரெட் கிராஸ் சொசைட்டியிடம் கொடுத்து விட்டார்கள். தங்களுடைய வாக்குறுதியை தங்களுடைய பங்கில் முழுமையாக அழகாக ட்ரம்புக்கு கிஞ்சிட்டும் அச்சப்படாமல் ஒப்படைத்து விட்டார்கள். ஆனால் நெதன்யாஹூ என்ன சொன்னான்னா, நான் வெளியிடுவதற்கு நான் ட்ரம்ப்போடைய கிரீன் சிக்னலை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு. ட்ரம்ப் அங்கே பேட்டியில் சொன்னதை நேற்று நான் சொன்னேன். ஒரு பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு, எப்பப்பா அங்கே என்ன நடக்குன்னு எனக்கு ஒன்றும் தெரியாது, அதில் ஒன்றும் நான் நாளைக்கு சொல்ல முடியாது, நாளை மதியம் என்ன நடக்கும், சனிக்கிழமை மத்தியானம் என்ன நடக்கும் என்ற கேள்விக்கு பதில் சொல்லும்போது, அது ஹமாஸ் என்ன செய்கிறது, நெதன்யாஹூ என்ன செய்கிறார் என்பதை பொறுத்து அங்கே அவர்களை பார்த்து கொள்வார்கள் என்று நழுவினான். ஆனால் நேற்று நெதன்யாஹூ இன்னும் கொஞ்சம் அந்த கௌரவத்தை தூக்கி வச்சுக்கிட்டு ட்ரம்ப்பை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ ட்ரம்ப் என்ன செய்தார்? அவர் அவர் கொடுத்த எச்சரிக்கையை மக்கள் எள்ளளவும் எள்மூக்கின் முனையளவும் அவர்கள் மதிக்கவில்லை, தூக்கி வெளியே போட்டு விட்டார்கள் என்பதை ஒத்துக்கொள்ள வைத்தார் நெதன்யாஹூ. ஆக மொத்தத்தில் நேற்று பன்னெண்டு மணி வரை காத்திருந்து விட்டு கிரீன் சிக்னல் கிடைத்த பிறகு, அதாவது ட்ரம்ப் சரண்டர் ஆகிவிட்டார் ஹமாஸ் போராளிகளிடம் என்பதை அறி அறிந்தவுடன் எல்லாரையும் விட்டுவிட்டார். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் காணொலியில் சொன்னேன், வந்து நிறைய ட்ரக்ஸும் மொபைல் ஹோம்ஸும், அதாவது நிறைய உணவுப் பொருட்களும் மனித மனிதாபிமானம் மனித இனத்துக்கு தேவையான அடிப்படை பொருட்களை ஏற்றுக்கொண்டு பல ட்ரக்ஸ் உள்ளே போயிட்டு அப்படின்னு. அப்படி போனவை எழுநூற்றி முப்பத்தி ஏழு ட்ரக்ஸ் தான். இன்னும் ஆயிரக்கணக்கான ட்ரக்ஸு வெளியில் காத்திருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக இப்பொழுது போய்கொண்டிருக்கிறது. நேற்று கைதிகளை விடுவித்த பிறகு, இஸ்ரேலின் சிறையில் இருந்த கைதிகளை விடுவித்த பிறகு ட்ரம்ப் திரும்பியும் ஆரம்பித்திருக்கிறார். இவ்வளவு அசிங்கமாக நடந்து கொள்கிறார்கள். அதன் பிறகு இவ்வளவு டார்ச்சர் தாங்க முடியாமல் நாலு பேருனுடைய, அதாவது இஸ்ரேல் சிறையில் இருந்து வெளியே வந்த நாலு பேருடைய உயிர் ஊசலாடி இருக்கிறது. உடனே யூரோப்பியன் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்காங்க. இதுலேயும் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டியிருக்கிறது. எப்படின்னா, யூரோப்பியன் ஹாஸ்பிட்டல் வந்து இந்த சியோனிச படைகளால் நெதன்யாஹூனுடைய கொலைவெறி, வார் கிரிமினல் நெதன்யாஹூனுடைய படைகளால் கொலைவெறி தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு அழிக்கப்பட்ட ஒரு மருத்துவமனை. அதை போராளிகள் மிக வேகமாக குறைந்தபட்சம் ஒரு முதலுதவியாக செய்யக்கூடிய அளவுக்கு மாற்றியிருக்கிறார்கள். அவர்களுடைய இந்த திறமையை நாம் இந்த காணொளி முழுவதும் இந்த நானூற்றி தொண்ணூத்தெட்டு நாளும் பாராட்டி இருக்கிறோம். மருத்துவமனைகளை எவ்வளவு வேகமாக சீரமைப்பது என்பதை போராளிகளிடமிருந்து தான் கற்றுக்கொள்ள வேண்டும். அதுவும் போர் முகத்திலே எதிரிகளால் அழிக்கப்பட்ட மருத்துவமனைகளை எப்படி மீட்பது என்பதை. அதே போல் யூரோப்பியன் ஹாஸ்பிட்டலின் கான்யூனுஸ் கான்யூனுஸில் உள்ள யூரோப்பியன் மருத்துவமனையை சீர் செய்து நேற்று அங்கே இவர்களை மருத்துவத்துக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். ஆக மிகப்பெரியதொரு வெற்றியை அல்லாஹ் அருளியிருக்கிறான் போராளிகளுக்கு. அவன் தன்னுடைய வாக்குறுதியை மீறாதவன். நான் அவர்களுக்கு எதிராக, நிராகரிப்பவர்களுக்கு எதிராக நம்பிக்கையாளரை தோல்வியடைய விடமாட்டேன் என்று சொன்ன அந்த வாக்குறுதியை மீண்டும் ஒரு முறை நிறைவேற்றியிருக்கிறான் என்று சொல்ல வேண்டும். அடுத்து நாம் ட்ரம்ப்புக்கு நன்றி சொல்லக்கூடிய அளவில் ஒரு காசா பிளானை அவர் அறிவித்தார். உடனே இப்பொழுது அரபு நாடுகள் ஐம்பத்தேழு நாடுகள் ஒன்றாக சேர்ந்து விட்டன என்று நான் சொன்னேன். அது ஓஐசியிலே அங்கம் வகிக்கின்ற ஐம்பத்தேழு நாடுகள் என்று நாம் வைத்துக் கொள்ளலாம். Organisation Islamic Islamic countries or organisation of Islamic conference. அதில் ஐம்பத்தேழு நாடுகளும் இப்பொழுது இருபத்தேழாம் பிப்ரவரி இருபத்தேழாம் தேதி கூடுகின்றன. சவுதி அரேபியா தான் அதில் முன்னே நிற்கிது. சவுதி மிகப்பெரிய ஒரு ஹீரோயிசத்தை இதில் காட்டுகிறது. கூட்டம் எங்கே நடக்குமா? கெய்ரோவில். ஆனால் அதை ஹோஸ்ட் பண்ணுறது, அதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்வதும் அதற்கான செலவினங்களை சந்திப்பதும் சவுதி அரேபியா.
அதாவது தொடக்க காலத்தில் நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொன்னேன், நத்திங் சக்சீட்ஸ் லைக் சக்சஸ்ன்னு. வெற்றியை போல் வெற்றியை கொண்டு அதிகமான வெற்றியை கொண்டு வருவது எதுவும் இல்லை என்று. இப்பொழுது ஹமாஸ் பெற்ற வெற்றி, போராளி இஸ்லாமிக் ஜிஹாத் என்று சொல்லக்கூடிய அல்குஸ் பெற்ற வெற்றி, இவையெல்லாம் அரபு நாடுகளை ஒன்றிணைத்திருக்கின்றன ட்ரம்பினுடைய அந்த அறிவிப்பின் வழி. அதில் என்னன்னா, மிகப்பெரிய முனாஃபிக்காக இருந்த யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் இப்போவும் உலகம் முழுவதும் பயணம் செய்கின்ற இஸ்ரேலிய இராணுவத்தினரை அங்கே உள்ள ஹிந்து ரஜப் குரூப்புகள் பெட்டிஷன் போட்டு கைது செய்ய வைக்கின்றன. ஆனால் யூஏயில் தான் இஸ்ரேலுடைய இராணுவத்தினர் அதிகமாக ஓய்வு எடுக்கிறார்கள். அவங்கள கைது செய்ய மாட்டேன் என்று சொல்லக்கூடிய யூஏஇ, நேற்று நானும் உண்டுங்க, நீங்கள் அந்த ஐம்பத்தேழு நாட்டையும் கூட்டும்போது நான் வருவேன், இந்த இருபத்தேழாம் தேதி நடக்கக்கூடிய அரப் சப்மிட் அரபு கூட்டத்திலையும் நான் வருவேன், என்னையும் சேர்த்துக்கிடுங்கன்னு அவரும் சேர்ந்திருக்கார். ஆக ஒரு வெற்றி, சக்சஸ் சக்சீட்ஸ் என்று நாம் இப்பொழுது சொல்ல வேண்டும். அடுத்தது நெதன்யாஹூ மூஞ்சில் அடித்த மாதிரி நேற்று ஒரு செய்தியை ஓர்னான் செட்லர் என்று சொல்லக்கூடிய இதற்கு முன்னால் உள்ள பேச்சுவார்த்தைகளில் யூதர்களின் சார்பில் கலந்து கொண்ட ஒருவர் சொல்லியிருக்கிறார், நெதன்யாஹூ இந்த ஹாஸ்டேஜஸை கொண்டு வரக்கூடிய திட்டமே இல்லை, ஹாஸ்டேஜஸ் எல்லாம் கொலை கொன்னுட்டா இந்த போராட்டங்கள் நின்று போய்விடும், அது போராளிகள் அழைத்து சென்ற அவர்களை கொன்று விட்டால் இஸ்ரேலினுடைய வீதிகளிலே நடக்கின்ற, டெல்லவியிலே நடக்கின்ற, நெதன்யாகுவினுடைய வீட்டை முற்றுகை எடுக்கின்ற இடுகின்ற அந்த போராட்டங்களெல்லாம் நின்று போய்விடும் என்று நெதன்யாகு கருதியதால் ஒவ்வொரு முறையும் அந்த கடைசி நேரத்தில் போர் நிறுத்த ஒப்பந்தங்களை கவிழ்த்தார். போன மார்ச்சில் அல்லது ஜூலையில் இதே நிபந்தனைகளுடன் வந்த ஒப்பந்தங்களை கவிழ்த்துவிட்டு இப்பொழுது இந்த ஒப்பந்தத்தை எப்படியெல்லாம் மீறலாம் என்று பார்த்து கடைசியில் ட்ரம்பிட்ட போய் அவன் காசாவை நீ சண்டை போட்டு என் கையில் கொடுத்துட்டு நான் என் மருமகனுக்கு கையில் கொடுப்போம்னு சொல்ல, பிறகு நேற்று ச சாட்டர்டே பன்னெண்டு மணிக்கு எல்லாரையும் விடலைன்னா ஆ ஊ நான் போயான்னு ஒரே ஒரு அவங்க ஒத்துக்கிட்ட அந்த போரா இதைத்தான் விட்டு இருக்கிறார்கள். ஆக இனி பேச்சுவார்த்தைகள் அடுத்த கட்டத்தை நோக்கி நெருங்குகின்றது. நாளையிலிருந்து ஹமாஸ் போராளிகள் இரண்டாம் கட்டம், அதுதாங்க இரண்டாம் கட்டம். இப்போ சிக்ஸ்த் எக்ஸ்சேஞ்ச் நடந்திருக்கு, முதல் கட்டம் தான் முடிஞ்சிடும், செகண்ட் பேஸ் என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு நாளையிலிருந்தே இது பண்ணுறாங்க. ஏன்னா இதுக்கு பெரிய டைம் இருக்குது. முதல் கட்டத்துக்கே இந்த இதுக்கு நாற்பத்தி ரெண்டு நாள் டைம் இருக்குது. ஆனால் இப்போ பேசுகிறாங்க, இருபது நாள் முடிஞ்சு இருபது நாள் தான் பத்தொன்பதாம் தேதி, இப்போ நமக்கு பதினாறாம் தேதி ஜனவரி பத்தொம்போதில் ஒப்பந்தம், இப்போ பதினாறாம் தேதி. இந்த நாட்களுக்கு உடை இடையில் இந்த ரெண்டாம் கட்ட போகிற போ பேச்சுவார்த்தைகள் தொடங்குகின்றன. அப்போ இப்போவே ஹமாஸ் தங்களுடைய வேலைகளை தொடங்கி விட்டார்கள். இஸ்ரேலில் இருந்து ஒரு டீம் வந்திருக்கு, தோஹாவில் பேச்சு நடக்குன்னு கத்தருடைய அமீ அமீர், அதாவது இப்போ உள்ள ஐக்கிய நாடுகள் சபையெல்லாம் மிஞ்சிய ஒரு சபை யார் என்று சொன்னால் கத்தருடைய அமீர், அவர் அந்த பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருக்கிறார். அடுத்தது ஹூத்திஸ் வெஸ்ட் பேங்க். வெஸ்ட் பேங்கை அதாவது இங்கே பறிபோகுது பாருங்கள் காசா, அதனால் வெஸ்ட் பேங்கில் பயங்கரமான கொலைகள். நேற்று வரைக்கும் பத்தாயிரம் பேர் வரைக்கும் காயம்பட்டு இருக்கிறார்கள், நாலாயிரம் பேர் வரைக்கும் இறந்திருக்கிறார்கள் என்ற தகவல். ஆனால் என்னுடைய பார்வையில் சற்று அதிகமாகவே இருக்கும். நேற்று நூறு சம்ஸ் கேம்பை ஃபுல்லாக அழிச்சிருக்கான். அவங்க அழிக்க வந்தவர்களை அல் குஸ் பிரிகேட்ஸ், பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாதும் ஹமாஸும் சேர்ந்து அழித்திருக்கிறார்கள். நிப்லஸில் இஸ்ரேல் வந்து நேற்று வான்வழி தாக்குதலை நடத்தி பல கட்டடங்களை இடித்திருக்கிறான். அடுத்தது ஜெருசலத்திலிருந்து பாலஸ்தீன மக்களை, முஸ்லிம்களை எல்லாம் வெளியேற்றுகின்ற ஒரு திட்டத்தை அவர்களுடைய மைக்ரேஷன் மினிஸ்டர் கொடுத்திருக்கிறார். அந்த திட்டம் நட நடப்பில் வராது. ஏனென்று சொன்னால் இப்பொழுதும் ஈரான் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இந்த ஓஐசிக்கு ஈரானும் வரும். அதனால் ஈரான் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நாம் எல்லோரும் ஜெருசலத்தை நோக்கி பீடு நடை போடுவோம், ஜெருசலத்தை கைப்பற்றுவோம் என்ற அந்த முழக்கம் இன்னும் வலுப்பெறுகிறது. சிரியாவில் உள்ள பல குழுக்கள் இந்த முழக்கத்தில் ஏற்றுக்கொண்டிருக்கின்றன. அடுத்தது லெபனானுக்கு வந்தோம்னா, லெபனானில் ஹூத்திஸ் ஹூத்திஸை நம்ம பார்த்தோம்னா நேற்று ஒரு பெரிய அறிக்கையை செய்திருக்கிறார்கள். ஏ ட்ரம்ப்பே, நீ தான் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறுவதற்கான அடிப்படைகளை அமைத்தாய், நீ வந்து உன்னுடைய சக்தி ஒன்றுமில்லை என்பதை தெரிந்து கொள் என்று அறிக்கை விட்டிருக்கிறார்கள். இதை ஏற்கனவே Wall Street Journal, New York Times இவையெல்லாம் தெளிவாக சொல்லிவிட்டன. எப்படி சொன்னது என்று சொன்னால், American military power is in deep in deep sea, அதாவது ஆழ்கடலில் தான் கிடக்கிறது அமெரிக்காவினுடைய இராணுவ பலம் என்பதை சொல்லிவிட்டார்கள். ஆக நீ வந்து சவுடால் விடுவது, இந்த பெரிய சூப்பர் பவர் நினச்சிட்டு அறிக்கை விடுவது எல்லாம் நிறுத்திக்கோ. அது வேறு சில கொலம்பியாவிலையும் பிரேசில்லையும் கூட உன்னுடைய இது நடக்கலை, ஒன்று அன்னைக்கே சரண்டராக வச்சாங்க. அடுத்து நம்ம லெபனானுக்கு வந்தால் வயலேஷன்ஸ் இன்னும் தொடர்ந்து போர் நிறுத்த ஒப்பந்தங்களை மீறி கொண்டிருக்கிறார்கள். நேற்று ஹிஸ்புல்லாவுடைய தளங்கள் என்று அறியப்படுகின்ற பல இடங்களை தாக்கி இருக்கிறார்கள். ஹிஸ்புல்லா யாரும் அங்கே இல்லை, அவங்க இப்போ ப்ரொட்டஸ்டுக்கு போயிட்டாங்க. எப்போ கொடியை பிடிச்சிட்டானோ அப்போ இவன் ஜிஹாதுக்கு திரும்ப வர்றது கஷ்டம். ஹிஸ்புல்லாவுடைய இது நேற்று ஒரு பெரிய போராட்டம் நடந்திருக்கு. டியர் கேஸை நடிச்சிருக்கானோ. பிறகு போராட்டம் நம்மளுடைய போராட்டத்தின் இலக்கு ஆளுகு ஆளு ஆளுகின்றவர்களுக்கு சென்று சேர்ந்து விட்டது என்று கூறி அவர்கள் போராட்டத்தை நிறுத்தி இருக்கிறார்கள். போகிற ஆடி ஆடி தான் பார்த்தானு ஐயா, எங்கே எகிப்தில், துனிசியாவில், அல்ஜீரியாவில் இவங்கெல்லாம் அல்லாவுடைய மார்க்கத்தை விட்டுக்கிட்டு இந்த ஆட்டப்பகுதிக்கு வந்தானோ பாரு, அப்போ தான் ஒன்றும் இல்லாமல் ஆனானோ. இதை லெபனானுடைய போராளிகள் புரிந்து கொள்வார்கள் என நம்புகிறோம். ஆனால் லெபனானுடைய போராளிகள் நிறைய பேர் இங்கே வந்து ஹமாஸுக்கு உதவி செய்ய வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் அந்த போராளிகள் தங்களுடைய போராட்ட பருவரை இழக்க மாட்டார்கள். லெபனான் ஆர்மி இப்போ இஸ்ரேல் ஆர்மியினோட சண்டை போடுவதால் அவங்க கொஞ்சம் அந்த கீழே உள்ள தொண்டர்கள் கொஞ்சம் பதுங்கி பாயலாம் என்று இருக்கிறார்கள் என்று தெரிகிறது. அடுத்தது சிரியா, அங்கங்கே குண்டு வெடிப்பெல்லாம் நடக்க தான் செய்யுது. அதனுடைய இதை நம்ம தனியான காணொலிகளில் தான் பார்க்க வேண்டும். அமெரிக்கா மிகப்பெரிய அவமானத்தில் இருக்கிறது. அமெரிக்க பத்திரிகையெல்லாம் அதை எழுதி காட்டுகின்றன. இன்னும் பல அவமானங்கள் இஸ்ரேலுக்கும் அவமானத்துக்கும் அமெரிக்காவுக்கும் தொடர்ந்து வரும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாய்கிறது தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன்.